வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா, நான் என் பேர் ஜிகே சுரேஷுங்கண்ணா. நான் கோதவாளத்துலேருந்து வர்றேங்க.
சரிங்க. ம்.
நம்ம கடை பேர் ஜிகே ட்ரேடர்ஸுங்க.
ட்ரேடர்ஸ்
நம்ம செட் ஃபார்ம் பேர் ஜிகே செட் ஃபார்ம்.
State farm. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இது என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமாங்க. இது 1500 வருங்கண்ணா.
1500.
ஆமாங்க
இதுலயே வந்து என்னென்ன எத்தனை குவாலிட்டி இருக்குங்க?
அண்ணா. இதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குது.
இதுல இருந்து எல்லாமே
எல்லாமே இருக்குங்கண்ணா. இது வேறு, இது குட்டிகளுக்கு, நாட்டுக்கூரைகளுக்கு.
குட்டிகளுக்கு. சரிங்க.
இது வந்து மீடியம் சைஸு, இது மீடியம் சைஸு.
ஆ
பாருங்க, இது பாசி டைப்பு.
ஆ அதுலயே பாசி டைப்ல இருக்குங்களா?
இதெல்லாம் பாசி டைப்புங்க.
நல்ல விதவிதமா இருக்க மாட்டு இருக்கு.
ஆமாங்க. இது 1500 ரூபாய்ங்க.
இது போக ரைடிங்க்கு செட்டு வாங்கினா
நான் ரைடிங் செட்டுக்கு 4000 ரூபாயிலேருந்து இருக்குதுங்கண்ணா.
4 ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாங்க, 4 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சரி சரி. அது போக இதெல்லாம்
அண்ணா இதெல்லாம் இது எக்ஸ்போர்ட் கட்டுறேங்க, 5000 ரூபா வருங்க.
ஓ 5 ரூபா வருங்களா?
ஆமாம், இது சோக்கு வந்துருக்குதுங்கண்ணா.
இந்த அப்ளாக் வந்து ஷோக்கு.
ஆமாங்கண்ணா.
இது ஸ்டெட்டுக்கு யூஸ் பண்ணதுங்களா?
ஸ்டெட்டுக்கு யூஸ் பண்ணுதுங்கண்ணா.
யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால மணுமணுன்னு.
ஆமாங்க,
இப்போ இது சேல்ஸுங்களா?
சேல்ஸ் தாங்கண்ணா.
என்ன ரேட்னா வரும்?
2.5ங்கண்ணா. ஒன்று வருது.
இதை பத்தி பாத்திரலாம். இவங்களுக்கு வந்து எத்தனை வயசுனா ஆகுது?
அண்ணா 1.25 வயசு ஆகுதுண்ணா.
1.25 வயசு தான் ஆகுது. இவங்க என்ன ரேட் வர்றாங்க?
ஆமாங்க. நான் 4 லட்சம் வருதுங்க.
வயசு ஆகுதுங்களா?
ஆமாங்க. 9 சுழி சுத்தங்க.
ம்.
2.5 சொல்லுதுங்கண்ணா.
2,500.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால குதிரைகளுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும், அதாவது செட்டு கவுர்ல இருந்து மோகவுர்ல இருந்து எல்லா A to Z எல்லாமே ஒரே கடையில வச்சிருக்காங்க. அவனாசி பக்கத்துல இருந்தா அண்ணன் வந்திருக்காரு. ஏற்கனவே நம்ம பழைய சேனல்ல அண்ணனோட வீடியோக்கள் போட்டிருக்கோம். அப்படியே அண்ணன் கிட்ட இன்ட்ரோ கேட்டலாம். அது போக பண்ணை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் கிட்ட வந்து குதிரைகளும் குவாலிட்டியான குதிரைகளும் சொந்த ஓன் பிரீட்லயே தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் கிட்ட குதிரைகளும் கிடைக்கும். அப்படியே அண்ணனை கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா, நான் என் பேர் ஜிகே சுரேஷுங்கண்ணா. நான் கோதவாளத்துலேருந்து வர்றேங்க.
சரிங்க. ம்.
நம்ம கடை பேர் ஜிகே ட்ரேடர்ஸுங்க.
ட்ரேடர்ஸ்
நம்ம செட் ஃபார்ம் பேர் ஜிகே செட் ஃபார்ம்.
State farm. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ட்ரேடர்ஸை பத்தி டீட்டெயில் பார்த்துடலாங்க.
ஆமாங்க. பார்த்துலாங்கண்ணா.
என்னென்ன மாதிரி ஐட்டங்கள் உங்ககிட்ட கிடைக்கும் ட்ரேடர்ஸ்ல?
அண்ணா, நம்மகிட்ட இல்லாத ஐட்டமே இல்லைங்கண்ணா. எக்ஸ்போர்ட் ஐட்டம் இருக்குது, லோக்கல் ஐட்டம் இருக்குது, எல்லா ஐட்டமே இருக்குதுங்கண்ணா நம்மகிட்ட.
ஆ சரிங்க. A to Z எல்லாமே இருக்கு.
A to Z எல்லாமே இருக்குது.
இப்போ குதிரைகளுக்கு வந்து இந்த லெதர்ல வேணாலும் கிடைக்குங்களா?
லெதர் வேணாலும் சேடல் வருங்க, சேடல் இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
சேடல் இருக்கு.
சேடல் இருக்குது, பிரைடல் இருக்குது.
சேடல் இருந்து A to Z எல்லாமே.
ஆமாங்க
இது லெதர் சேடல் வந்து எத்தனை ரூபா வரும்ண்ணா?
அண்ணா. லெதர் சேடல் வந்து 7000 ரூபா வருங்கண்ணா.
7 ரூபா வரும்.
ம், நல்ல குவாலிட்டி வேணா 12,000.
12 ரூபா வரும்.
ஆமாங்க.
அது போக வேற என்னென்ன இருக்கு அப்படியே பார்த்துடலாம்.
குவாலிட்டி பொறுத்து. பெட்டு, ரைடிங் பெட் இருக்குதுங்கண்ணா. துர்ஸ் பெட் இருக்குதுங்க.
குருஸ் பெட்டு நல்லா வெல்வெட் போட்டு ஜம்முன்னு செஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
இது 1500 வருங்கண்ணா.
1500.
ஆமாங்க
இதுலயே வந்து என்னென்ன எத்தனை குவாலிட்டி இருக்குங்க?
அண்ணா. இதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குங்கண்ணா. பாருங்க, இது பாருங்க, இது வந்து 500 ரூபா வருங்க.
இது ஒண்ணு, அப்புறம் நார்மல் 500 ரூபா தான் வரும்.
இது 500 ரூபா தான்.
அதாவது பேசிக் சிம்பிளா வேணும்னாலும் அந்த மாதிரி வாங்கிக்கலாம், கிராண்டா வேணும்னாலும் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
அந்த மாதிரி வேணாலும் இருக்குங்க. வேற வேணாலும் இருக்குது.
சரி ஓகேண்ணா.
ம், பாருங்க.
அடுத்து இந்த மோகவர்லாம் என்ன ரேட்டு வருங்க?
என்னங்கண்ணா?
மூஞ்சிக்கு போடுறது
மூஞ்சிக்கு போகிற மோப்பட்டெல்லாம் அங்கே இருக்குங்கண்ணா.
அங்க இருக்கு. அது லெதர்லயும் இருக்கு, இதுலயும் இருக்க மாட்டிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுல இருந்து எல்லாமே
எல்லாமே இருக்குங்கண்ணா. இது மாதிரி இது குட்டிகளுக்கு, நாட்டுக்கூரைகளுக்கு.
குட்டிகளுக்கு. சரிங்க.
இது வந்து மீடியம் சைஸு, இது மீடியம் சைஸு பாருங்க.
ஆ
இது பெரிய சைஸு, பெரிய சைஸ்லேயே சிவப்பு, கருப்பு, ப்ளூவு, ப்ரௌனு பாருங்க.
எந்தெந்த குதிரை கலருக்கு தகுந்த மாதிரி எல்லா கலருமே கிடைக்கும்.
இது ஆமாங்க. இது ரைடிங் ஓட்டுறக்குங்க.
சரிங்க.
இது கண்மூடி பட்டா வண்டி ஓட்டுறக்கு.
ம்.
இது கழுத்து பெல்ட்டு பாருங்க.
கழுத்து பெல்ட்டு.
இதே கண்மூடி பட்டா சிந்தட்டிக்கு,
சரிங்க.
செஸ்ட் பேடு.
ஆ அது போக லெதர்லயே இருக்க மாட்டிருக்கீங்க. அது ஓ ஓ இருங்க. இது லெதருங்களா?
அண்ணா இதெல்லாம் சோக் செயினுங்கண்ணா, சோக் பிடிக்கிறதுங்கண்ணா.
சோக் செயின். ஓ
செயின் பித்தளை செயினுங்கண்ணா.
ஆ
இதெல்லாம் சோக் பிடிக்கிறதுங்க
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அண்ணா. இது 2000 ரூபா வருங்கண்ணா.
2 ரூபா வரும். பித்தளை செயின்.
ஆமாம், இது பித்தளை செயின்.
அதே சில்வர் செயினா இருந்தா
சில்வர் செயினாக இருந்தால் 1500 ரூபா வருங்கண்ணா.
1500.
அது பாருங்க, இது பாசி டைப்பு.
ஆ அதுலயே பாசி டைப்ல இருக்குங்களா?
இதெல்லாம் பாசி டைப்புங்க.
நல்ல விதவிதமா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, இது 1500 ரூபாய்ங்க.
1500. சரி சரி.
பாருங்க, இதே சிந்தட்டிக்கு 1000 ரூபா.
ஆ
இதே சிந்தட்டிக்கு ரைடிங் பட்டா. இதே சிந்தட்டிக்கு சோக் செயின் பாருங்க.
சோக் செயின்.
இதே சிந்தட்டிக்கில் வண்டி ஜாமானா.
வண்டி ஜாமான். இப்போ ஒரு குதிரைக்கு ஒரு செட் அப்படியே வாங்கணும்னா என்ன ரேட் வரும்ண்ணா மொத்தமா?
ஆனால் இது வண்டி ஜாமான செட்டு 16 ரூபா வருங்கண்ணா.
16. அது போக ரைடிங்க்கு செட்டு வாங்கினா
ஆமாங்க. நான் ரைடிங் செட்டுக்கு 4000 ரூபாயிலேருந்து இருக்குதுங்கண்ணா.
4 ரூபாயில இருந்து இருக்கு. சரி சரி.
ஆமாங்க, 4 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் இருக்குங்கண்ணா.
அது போக இதெல்லாம்
அண்ணா இதெல்லாம் ஃபைலுங்கண்ணா, லாடம் கட்டுறக்கு.
லாடம் கட்டுருக்கு, அந்த பாதம் வந்து பாலிஷ் பண்றது
ஆமாங்க, பாலிஷ் பண்ணுறதுக்கு. இது வந்து கட்டுறங்கண்ணா, குளம் வெட்டுறக்கு.
கட்டுரு, குளம் கட் பண்ற கட்டுரு.
ஆமாங்க.
சரி சரி.
இது ஆணி கட்டுறங்கண்ணா, எக்ஸ்போர்ட் கட்டுரு.
எக்ஸ்போர்ட்ல.
ஆமாங்க, இது எக்ஸ்போர்ட் கட்டுறங்க, 5000 ரூபா வருங்க.
ஓ 5 ரூபா வருங்களா?
ஆமாங்க, குவாலிட்டிங்க.
அந்த அளவுக்கு ஹெவி குவாலிட்டியா இருக்கும். சரி சரிங்க.
புரியல.
அது
இல்லை இல்லை.
எது எடுக்கிறதுனே தெரியல. A to Z எல்லா ஐட்டமுமே கிடைக்கும்.
ஆமாங்க.
அது போக இந்த குதிரையை ஓட்டுறவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கிடைக்குங்களா?
ஆ இருக்குது பாருங்க, ஹெல்மெட் இருக்குது, ஜாக்கெட் இருக்குது
ஹெல்மெட்டு, ஜாக்கெட்டு எல்லாமே. அது ரைடிங் போறவங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ்.
பாருங்க. ரைடிங் போகிறக்கு ஹெல்மெட்டு, ரைடிங் போகிறக்கு ஜாக்கெட்டு, ஷூ இருக்குது, எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்க. இது செட்டு எத்தனை ரூபா வருங்க?
ஆனால் இது 800 ரூபாய்ங்கண்ணா.
ஆ
இது 1500 ரூபாய்ங்கண்ணா.
1500. சரி சரிங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து வேறண்ணா?
வேற வேற லகான் இருக்குது, கடுவாளம்.
லகான் கடுவாளம்.
ஆமாங்க.
இதுல என்னென்ன குவாலிட்டியில் இருக்கு, என்ன ரேட் வருண்ணா?
ஆனால் இது வருங்கண்ணா, அதெல்லாம் நார்மல் கோட்டிங்கண்ணா, 150 ரூபாய்ங்கண்ணா. அது நிக்கல் கோட்டிங்க.
நிக்கல் கோட்டிங்க.
ஆமாங்க. இதெல்லாம் திருச்சி பிட்டு, இது 550 ரூபாய்ங்க.
சரிங்க.
இதெல்லாம் சோப்பிட்டு, இது 500 ரூபாய்ங்க.
ம் சரிங்க.
பாருங்க, அதுலேயே எக்ஸ்போர்ட் பிட்டு இருக்குது.
Export quality.
பாருங்க, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பிட்டு.
இதே எக்ஸ்போர்ட்டுங்களா?
ஆமாங்க, எக்ஸ்போர்ட். இதெல்லாம் ஒரிஜினல் எஸ்எஸ்.
எஸ்எஸ்ல தயார் பண்ணது.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வரும்ண்ணா?
அண்ணா இது 1500 ரூபா வருங்கண்ணா ஒரு பிட்டு.
அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்க. 1500 ரூபா ஒரு பிட்டு மட்டும்.
இது ஒரு பிட்டு மட்டும் 1500 ரூபா வருங்கண்ணா.
சரிங்க.
இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஐட்டம். இந்த பூராமே இது எல்லாமே எக்ஸ்போர்ட்.
ம்,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது பாருங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு.
இது முடி வெட்டுற மிஷினு.
ஓ, மிஷினரிஸும் பூரா இறக்கிட்டீங்களா இந்த தடவை?
மிஷினரி. ஆமாங்க. இதெல்லாம் ஆட்டுக்கு, குதிரைக்கு, நாய்க்கு எல்லாத்துக்குமே வெட்டிக்கலாங்க.
எல்லாத்துக்குமே வெட்டிக்கலாம். சரி சரிங்க. அது போக பாலிஷ் பண்றதுக்கு தேவையான ஐட்டம் முதல் கொண்டு கரார் அடிக்கிறதுக்கு, பாலிஷ் பண்றதுக்கு A to Z எல்லாமே இருக்கு.
ஆமாங்க, பாலிஷ் பண்ணுறதுக்கு பாருங்க கராரு. ஆமாங்க, எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் நல்லா
அதெல்லாம் குவாலிட்டிங்க பாருங்க. இதெல்லாம் சீப்பு.
சீப்பு குதிரைக்கு.
ஆமாங்க, அயல் முடி, வால் முடி எல்லாம் சீவருக்கு சீப்பு, திருவணி, கராரு, லப்பர் கராரு, இரும்பு கராரு.
சரி சரி. இரும்பு கராருல இருந்து எல்லாமே
ஆமாங்க, எக்ஸ்போர்ட் கராரு 3000 ரூபா கராரு அதுவும் இருக்கு.
அது பார்க்கலாங்களா? 3000 ரூபாய் கராரு. எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இருக்குது, நார்மல் குவாலிட்டி இருக்கு. இது முடி வெட்டுற மிஷினாண்ணா?
ஆமாங்கண்ணா, கை முடி கையில் வெட்டுற முடி, கையில் வெட்டு.
கையில வெட்டுறது. ஆனா இது நேக்கு தெரிஞ்சா தான் வெட்ட முடியும். ஏன்னா
ஆமாம் ஆமாங்க. பாருங்க, இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டு.
எக்ஸ்போர்ட்டு.
ஆமாங்க, இது 3000 ரூபா வருங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்? 3.
அதுலேயே நார்மல் இருக்குது, 500 ரூபா வருங்க.
அதுலயே நார்மல்.
இது 500 ரூபா வருங்க.
இது 500. இது ஃபுல்லா வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்குங்களே.
ஆமாங்க, அதான் லோக்கல்.
லோக்கல். சரி சரிங்க. சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அதாவது குதிரைகளுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் உங்ககிட்ட கிடைக்கும்.
ஆமாங்க,
அப்படியே உங்க கார்டு இருந்தா கொடுத்துருங்க. அது போக ஸ்டெட் ஃபார்ம் இருக்குன்னு நீங்க
அது ஆமாங்க, ஷெட்டும் இருக்குது, மேட்டுக்கு லப்பர் மேட்டும் இருக்குது.
லப்பர் மேட் முதல் கொண்டு எல்லாமே கிடைக்கும்.
ஆமாங்க.
இப்போ வந்து சந்தைக்கு கடை இது மட்டும் தான் போட்டிருக்கீங்களா, இல்ல சேல்ஸுக்கு இது குதிரை கொண்டாந்துருக்கீங்களா?
அண்ணா சேல்ஸுக்கு குதிரை கொண்டு வந்துருக்குறேங்கண்ணா.
அப்படியே அந்த குதிரை பதிவுலயே பாத்துடலாங்களா?
ஏன் பார்த்துடலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. அண்ணா இது எல்லாமே உங்க ஓன் பிரீடுங்களா?
ஆமாங்கண்ணா.
Own breed.
ஆமாங்க,
ஃபர்ஸ்ட் இந்த அப்ளாக்ல இருந்து போயிடலாங்க.
சரிங்க அண்ணா.
இது எல்லாமே சேல்ஸுங்களா இல்ல ஷோக்கோசரம் கொண்டாந்துருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இது ஷோக்கு வந்துருக்குங்கண்ணா.
இந்த அப்ளாக் வந்து ஷோக்கு.
ஆமாங்கண்ணா.
இது ஸ்டெட்டுக்கு யூஸ் பண்ணதுங்களா?
ஆ, ஸ்டெட்டுக்கு யூஸ் பண்ணுதுங்கண்ணா.
யூஸ் பண்ணது என்ன இதுல சேருங்க குவாலிட்டியில?
காட்டி வடிங்கண்ணா.
காட்டியவாடி. பல்லுனா
அண்ணா பல்லு 4ங்கண்ணா.
4 பல் தரத்துல.
ஆமாங்க
இப்போ ஸ்டட்டுக்கு நீங்க இது வரைக்கும் எத்தனை குதிரைகளுக்கு இணை சேர்க்கை பண்ணியிருப்பீங்க?
அண்ணா. இப்போ இது வரைக்கும் ஒரு 5 ஊரை போட்டிருக்குதுங்கண்ணா.
5 குதிரை போட்டிருக்கீங்க. எல்லாமே சக்சஸ் தான்.
சக்ஸஸ் தாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான, இதை விட குவாலிட்டியா ஹை குவாலிட்டியா குதிரைகள் வேணாலும் கிடைக்குங்களா?
ஏன் கிடைக்குங்கண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிடைக்கும் ஸ்டட்டுக்கு. ஏன்னா மெயின் வந்து ஸ்டெட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில தான் எதிர்பார்ப்பாங்க.
அண்ணா 1 2 குண்டு வீட்டில் நிற்கிதுங்கண்ணா.
சரிங்க. அதெல்லாம் எப்படி இருக்குங்க?
அண்ணா அது இது எப்போ இதில் விட நல்லா இருக்குங்க.
இதோட அப்பா இதை விட ஹைட்டு வெயிட்டுமா இருப்பாரு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. அப்ப இது வந்து
அப்புறம் ஒன்றரை ஒயிட்டு நொக்கரா குண்டு ஒன்று இருக்குங்க.
நொக்கரம்.
ஆமாங்க.
இது எத்தனை பல் தரத்துல இருக்கு இந்த குதிரை?
இது 4 பல் தரேங்கண்ணா.
4 பல் தரம் தான். சரி ஓகே. இது வந்து ஸ்டெட்டுக்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஏன் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்து நல்லா பியூர் ஒயிட்ல ஜெயமங்கலத்துல சேர்ற கத்தியவாருங்களா மாறுவாரா?
கட்டி வாடிங்கண்ணா.
காட்டியவாடி.
ஆமாங்கண்ணா.
காட்டியவாடி பிரீடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன மேலா ஃபீமேலாண்ணா?
எதுங்க ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா வெள்ளி கண்ணு, வெள்ளி கண் ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணு இருந்தா ஜெயமங்கலம் அப்படிம்பாங்க.
ரெண்டு கன்று வெள்ளிக்கண்ணு. ஆமாங்க, ஜெயமங்கலம் வாங்க.
ஜெயமங்கலத்துல சேர்ற காட்டியவாடி குதிரை.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை வயசு ஆகுதுண்ணா?
அண்ணா 1.5 வயசு ஆகுதுங்கண்ணா.
1.5 வயசு தான் ஆகுது. நல்லா ஆள் ஐஜாண்டிக்கா இருக்கிற நல்லா மினுமினுன்னு.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இது சேல்ஸுங்களா?
சேல்ஸ் தாங்கண்ணா.
என்ன ரேட்னா வரும்?
2.5ங்கண்ணா.
2,500, அதாவது 2,50,000.
50,000.
2,50,000 ரூபா சொல்றீங்க. இது வந்து எத்தனை வயசு ஆகுதுண்ணா?
அண்ணா 1.5 வயசு ஆகுதுங்க.
1.5 வயசு ஆகுது. இப்போ இன்னும் பல் போடல.
9 சுழி சுத்தங்க. பல் போடலைங்க.
பல் போடல, சுழி சுத்தம். எத்தனை சுழி சுத்தம்ண்ணா?
9 சுழி சுத்தங்கண்ணா.
9 சுழி சுத்தம்.
ஆமாங்க.
இன்னும் ஹைட்டே இருக்கும் குதிரை.
ஒன்று ஒன்று ஹைட் ஆகுங்க.
அந்த அளவுக்கு வருங்களா? அந்த அப்ளாக் மாதிரி வருங்களா?
அதுக்கு பக்கமாக வருங்க. அப்ளாக் மாதிரி வருங்க.
அப்ளாக் மாதிரி நல்லா ஹைட்டு வெயிட்டுமா வரும்.
ஆமாங்க.
இது வந்து பேசுனா எத்தனை ரூபா அனுசரிச்சு தருவீங்க?
அண்ணா ஒரு 2.25 கொடுக்கலாங்கண்ணா.
2.25னா கொடுக்கலாம். சரி சரிங்க. ஆள் நல்லா கை பழக்கமான குட்டியாட்டு இருக்கு.
அதெல்லாம் எதுவும் பேசாதாங்க, நல்லா இருக்கும்.
இது எப்படி உங்க ஓன் பிரீடா இல்ல வாங்கினது தான்?
இல்லை இல்லைங்கண்ணா, வாங்கினதாங்கண்ணா.
சரி சரிங்க. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து பியூர் ஒயிட்ல சேர்ற அதே காத்தியவாடி. கண்ணு ரெண்டுமே நல்லா பிளாக்ல இருக்கு. ஆனா எல்லாமே கொஞ்சம் ஷோ குவாலிட்டியில ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஒண்ணு வெள்ளிக்கண்ணுல இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல இருக்கு.
ஆமாங்க. 1 hour நோக்கரா வந்துட்டு வா நைட்டு வருதுங்கண்ணா.
இன்னும் 4 குதிரைகள்.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, இதை பத்தி பாத்திரலாம்.
ஒன்று அப்ளாக் ஒன்று வருது.
இவங்களுக்கு வந்து எத்தனை வயசுனா ஆகுது?
அண்ணா 1.25 வயசு ஆகுதுண்ணா.
1.25 வயசு தான் ஆகுது. இவங்க என்ன ரேட் வர்றாங்க?
ஆமாங்க. நான் 4 லட்சம் வருதுங்கண்ணா.
4 லட்சம்.
ஆமாங்கண்ணா.
இவங்க ஸ்பெஷல் என்னன்னா
அண்ணா இது 9 சுழி சுத்தங்கண்ணா, கன்னிக்கட்டு இருக்கு.
கன்னி கட்டோட இருக்கு. சரி சரிங்க.
ஆமாங்கண்ணா.
அது போக ரைடிங் பழக்கமெல்லாம் ஏதாச்சும் பழக்கிருக்கீங்களா?
அண்ணா குட்டிங்கண்ணா, 1.25 வயசு தானே.
1.25 வயசு தான் ஆகுது.
ஆமாங்க.
சரி சரி. ஏன்னா இப்போ நாட்டு குதிரைகள்லாம் பேசிக்க சின்ன சிறுசா இருக்கும்போதே எல்லாம் பழக்கிடுவாங்க.
இல்லை இல்லைங்க, இதெல்லாம் ஒன்றும் 1.5 வயசு, 1.5 வயசு ஆகணும் பழக்கம்.
இன்னும் 1.5 வயசு ஆகும். சரிங்க. இது என்ன ரேட்?
இப்போ பழக்குனீங்கன்னா சைஸ் எந்திரிக்காது.
சைஸ் எந்திரிக்காது, குட்டி உடஞ்சிரும்.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா இது 4 ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம்.
முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ஓகே. அப்படியே இங்க நல்ல செம்மி கலர்ல நெத்தி சுட்டியோட ஒண்ணு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இவங்க என்ன ரேட்னா வராங்க?
அண்ணா இது ஜஸ்ட் நட்டுங்கண்ணா.
ஜஸ்ட் நெட்டு.
ஆமாங்க. இது 1.5 வயசு ஆகுதுண்ணா.
1.5 வயசு தான் ஆகுதுங்களா?
ஆமாங்க. 9 சுழி சுத்தங்க.
ம்.
2.5 சொல்லுதுங்கண்ணா.
2,500, 2,50,000.
ஆமாங்க. 2,50,000.
இப்போ வந்து எத்தனை இன்ச் ஹைட் இருப்பாங்கண்ணா?
அண்ணா இப்போ ஒரு 56 இருக்குங்கண்ணா.
56 இன்ச் ஹைட் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது காட்பாடி தான், காட்டியவாடி.
கட்டி வேண்டியதாங்கண்ணா.
இது வந்து சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை,
எல்லாமே சுழி சுத்தமாக தான் வச்சுருப்போங்கண்ணா.
சுழி சுத்தமா தான் இருக்கு. சரி, இன்னும் 4 குதிரைகள் விற்பனைக்கு வரீங்க.
ஆமாங்கண்ணா.
அது என்னென்ன நிறத்துல இருக்குங்க?
அண்ணா ஒரு செவலை பஞ்சகல்யாணி வருதுங்கண்ணா. கருப்பு சட்டை ஒன்று வருது, நொக்கரா குட்டி ஒன்று வருது, ஒரு சட்டை ஒன்று வருது.
சரிங்க. சட்டை ஒன்று வருது. இது தேவைனாலும் இங்க வந்தா கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி, நான் இப்போ ஸ்டெட்டுக்கு வந்து என்னென்ன கலர்ல பிரீட்ல வச்சிருக்கீங்க?
அண்ணா செவலை சட்டை வச்சிருக்கிறேன், கருப்பு சட்டை வச்சிருக்கேன்.
ம்.
கருப்பு சட்டை இதுதான். இது எப்போ செவலை சட்டைங்க. நொக்கரா ஒன்று வச்சிருக்கிறேங்க.
நொக்கரான் ஒன்று 3 இருக்கு.
மூணு ஸ்டாலினுக்கு. ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே உங்க கார்டு வந்து கொடுத்துருங்க. நம்பர் சொல்லிருங்க.
கொடுத்துருங்க.
கார்டு இருக்கு, நம்பர் சொல்லிருங்க நீங்க.
நான் 9942594045 ஒன்றாம் நம்பர் இருக்குதுங்க.
ம். 45. ஏன்னா இப்போ குதிரைகள் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக ஸ்டட்டுக்கு வேணாலும் இல்ல குதிரை சம்பந்தப்பட்ட ஜாமானம் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
குதிரை வேணாலும் கனெக்ட் ஸ்டட்டுக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். ஜாமானை வேணாலும் பண்ணலாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஓகே.
இந்த அந்தியூர் தேர் திருவிழா பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
அண்ணா, அந்தியூர் தேர் எப்பவுமே பழமையானதுங்கண்ணா. அந்தியூர் தேர் தான் எல்லாத்துக்கும் ஒரு எங்களுக்கு வருஷம் ஒரு என்ற இதுதான். அந்தியூர் தேர் தான் பெரிய எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு வாரத்துக்கு.
பெரிய மகிழ்ச்சியான விஷயம்.
ஆமாங்க, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இங்கேயே தாங்க.
இங்கேயே தான். போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் மழை வராம இருந்ததுன்னா,
மழை மட்டும் அதான் இந்த 2-3 வருஷமா மழை தான் பழி எடுக்குதுங்க. மழை வரலைன்னா ரொம்ப சீரழிவுங்க.
அது போன வருஷம்லாம் ரொம்ப இதாயிருச்சு. இந்த வருஷம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. மழை வராம இருந்தேன்னா ஆண்டவனை கும்பிட்டுக்க வேண்டியதுதான்.
நல்லா இருக்கு கண்டிப்பாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.